ஆள உழுது போட்ட
அல உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுக மாடு ரெண்டு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்ல விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்ல விளையல. நம்ம ஜட்டி முட்டி ஜாமான் நல்லா தேவை கொட்ட வட்டி கடையில். மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 5-6 வருஷமாச்சு.
என்ன சொல்றீங்க? மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 5-6 வருஷமாச்சா? ஐயய்ய,
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 5-6 வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில 15 ஆச்சு. கணக்குல என்ன சத்து குடும்பத்தில 15 ஆச்சு.
அப்படியா?
என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க 8000 லஞ்சம் தந்தேன்.
லோன் வாங்குறதுக்கா? என்னங்க இப்படி மனுஷ உலகம்?
ஆமாங்க, அரசாங்கம் லோனு வாங்க 8000 லஞ்சம் தந்தேன். 7-8 வருஷம் கழித்து 3 லட்சம் தந்தாங்க. 7-8 வருஷம் கழிச்சு 3 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 13,000 புடிச்சுக்கிட்டாங்க. சண்டாலைக்கு அதுல கூட 13,000 புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா, காலையில இட்லி திங்கவில்லையா.
என்ன மந்திரிக்கு தலைவலியா? அட ஆஸ்பத்திரிக்கு போன் பண்ண வேண்டியதானே, டாக்டரை வர சொல்ல வேண்டியதானே? என்னங்க மந்திரிக்கு தலைவலிங்க?
மந்திரிக்கு தலைவலியா, மதிய உணவு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கே தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கே தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா?
பல பல அருமை அருமை மாப்பிள்ள.
கைதட்டின ஆளு பூரா விவசாயி மயங்கி, அங்கிட்டு இருக்க ஆளுகெல்லாம் ஸ்டேட் பேங்க் ஓனர் மைனா, எல்லாருமே விவசாயி தான். இன்றைக்கி படிச்சு புட்டு நீங்கள் வெவ்வேறு துறையில் இருக்கலாம். ஆனால் அம்மா ஐயா, அப்பா பார்த்தா அப்பா, அவங்க அப்பா, பாட்டேன் பூட்டேன் அத்தனை பேருமே சத்தியமாக சொல்கிறேன் விவசாயி தான். விவசாயத்திலேருந்து வந்தது தான் தமிழ்நாடே. உலக நாட்டுக்குள்ளெலாம் அரிசி கொடுத்த தமிழே இன்றைக்கி வெளி மாநிலத்திலேருந்து நம்ம அரிசியும் வித நெல் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. விவசாயத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னால் பூரா கணேசி புயலை போடுறதும், வெறும் வயிற்றுல தண்ணி அடிச்சு விட்டு வெள்ளரி பழத்தை எப்படி சைடிஸ் திங்கிறதுன்னு தெரியும். கதைக்கு வரேன்.
ஆ
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா.
பலே பலே.
பழைய பழைய கிடையாது. எங்கள் அப்பா பேர் வந்து வெலை வெலை.
ஓஹோ,
அவங்க அப்பா பேர் வேலுச்சாமி.
வெள்ளை வெள்ளையவா?
குறிஞ்சி நாட்டின் தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன்.
ஆ
எங்கள் அம்மா நங்கை மோகினி. 7 பிள்ளைய பார்த்துருக்காங்க 2 பேரும்.
இதே சோழியா இருந்திருக்கா?
இதே சோழி கிடையாது, சோழியே இதே.
ஓஹோ, சோழியே தானா?
நன்றி ப்ரோ.
பலே.
ரொம்ப ப்ரோ புரியல. எங்கள் அப்பாட்ட வந்து இப்போ கேட்டேன் 2 நாளைக்கு முன்னாடி, என்னப்பா 7 பிள்ளைய பத்திரிக்கையை என்னப்பா ஊருக்காரங்கெல்லாம் காரி துப்புறாங்கன்னு.
என்னன்னு?
எங்கள் அப்பா அழுதுகிட்டே சொன்னார், இந்த காலத்தில் உங்களுக்கு பொழுது போகிறதுக்கு 100 நாள் வேலை இருக்குது, அந்த காலத்தில் உங்கள் ஆத்தா தாண்டா எனக்கு 100 நாள் வேலைன்ட்டார்.
ஆ
இந்த காலத்தில் அட்டையை பதிஞ்சால் பேங்கில் காசு வந்து எடுத்துகிட்டு போகலாம். அங்கே போய் எங்கள் அம்மா அட்டை எங்கள் அப்பா கோட்டை கொண்டு போய் பதிஞ்சிருக்காருன்னு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை மச்சான்.
என்ன சொல்றீங்க?
ஆக மச்சான்.
சுச்சு வந்தது அந்த போன அந்த
அப்படியா? எங்கெங்கேயே பொண்ணு பார்த்தாங்க. நீ என்னடா தண்ணிக்குள்ள நடந்து கால நீ
கை வசம் பொண்ணு இருக்கு, ரெடி பண்ணிடுமா?
மச்சான் என்ன சொல்றீங்க?
ஆ கைவசம் இருக்கு மச்சான்.
என்ன மச்சான் பிளாக்கில் சரக்கு ஓட்டுற ஆள் மாதிரியே வர்ற.
இல்லைங்க, கைவசம் ரெடியாக பொண்ணு இருக்கு, பண்ணிடுவோம்.
உங்களுக்கு என்ன வேணும் அந்த பொண்ணு?
எனக்கு தங்கச்சி தான் வேணும்.
மச்சான்
என்ன மச்சான் இதுக்கெல்லாம் நீங்கள் போய் கெடுக்கலாமா? உங்களுக்கு பொண்ணு தானேங்க. அம்மா
பொம்பளை அதுக்கு எதுக்கு தான் சிரிக்கிறிய? ஏன்னா கல்யாணம் ஆகிறது உங்களுக்கு எரிச்சலாக இருக்குது. மச்சான் நீங்களே ஆள் கரு முடியோட ஆள் நல்லா இருக்கீங்களே, உங்கள் தங்கச்சி?
என்னை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கலாம் மச்சான்.
ஓ
என் தங்கச்சிய கூட்டி வரேன். ஆத்தா மயிலு,
ஏன் மசுருன்றீங்கள? என்ன
ஆத்தா மயிலு, இரு நான் அண்ணன் அங்கே போய்க்கிறேன், நீ பையன் வரணும், உனக்காண்டி அண்ணன் பீச்சில் மாசிக்கிறேன்டா. இருடா.
என்ன மச்சான் கோமியம் இருக்கணும்னு போனீங்க?
அது வேணாங்க, அதுவா முக்கியம். அப்ப
ஐயோ உங்கள் தங்கச்சி ஆள் அழகா இருக்குமா மச்சான்?
என் தங்கச்சி என்ட்ரியை பாருங்கப்ப. இல்ல செல்லாம் இரா.
ஹாலியாத்தா கருப்பா
நீதானா அந்த கோயில்?
மச்சான், உங்க தங்கச்சி இந்த பாடி என் கூட பழகுன வாடி மாதிரியே தெரியுதே மச்சான்.
மச்சான் நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மச்சான். இப்ப என் தங்கச்சி நான் பார்த்தீங்களா, அவ வந்த நடைய அழகை பத்தீங்களா இல்லையா?
இல்லை மச்சான், இந்த கால் அதோ அதே களைக்கொட்டு கால், அதே வேப்பண்ண வாடை.
அது இல்லை வீட்டில் எல்லா வேலையும் அவ தான் பாப்பா, என் தங்கச்சி தான்.
மச்சான், எல்லா பொம்பளையும் மசத்துக்குள்ள பூவை சொறி இருக்கும். உன் தங்கச்சி என்ன பூவில் ஆணி அடிச்சு வச்சிருக்கிய என்ன
இங்க இருங்க மச்சான், சும்மா நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
மச்சான்?
அண்ணன் நான் போயிருவேன் அப்புறம்.
மச்சான் அதே வாய்ஸ் மச்சான், என் காசை பூரா திண்ட வாய்ஸ் மாதிரியே இருக்கு மச்சான்.
எப்படி
மச்சான், ஏன்னா மஞ்சள் சட்டை போட்டாலும் பொய் சொல்ல மாட்டேன் மச்சான்.
மாப்பிள்ள நீ கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னா, என் தங்கச்சி முகத்தை ஒரு வாட்டி நீங்க அந்த ஏய் வாடா செல்ல அம்மா இந்த
அண்ணன் எனக்கு கல்யாணம் வேணாம் போ.
மச்சான், மரியாதையா அந்த ஆடுகாலி முட்டையை வர சொல்லுங்க.
அப்பா அப்பா நீ கல்யாணம் வேணான்னு சொல்லக்கூடாது.
செருப்பு கழட்டி எரிஞ்சு விடுவேன்.
உனக்காட்டி ஒரு மாப்பிள்ளை ரெடி பண்ணி கூட்டி வந்திருக்காட்டு.
நான் உனக்காண்டியே கல்யாணம் பண்ற மாதிரி இருக்குன்னு.
ஏன் மச்சான், உன் தங்கச்சி பொண்ணு வாக்க நான் வந்தேனா இல்லை நீர்மலைக்கு வந்தேனா?
என்னடா உனக்கு இந்த ஆசையே இல்லையா? ஏ
ஏன் தலையில முக்காடை ஓட்டு கேதம் முட்டை மாதிரியா இருக்காளே
இருப்பா.
மச்சான். அவனையும் எங்கனையும் பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருக்கேன், இந்த குறுக்கு முட்டையும் பார்த்துருக்கேன் எங்கனைய.
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குது,
ஆ சரி, கடிக்கட்ட பண்ண
ஒன்று சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குது.
மச்சான். துடிக்குன்னு சொல்லுது, தொப்புளே காணா மச்சான். என்ன மச்சான் என்னை வச்சு எதுவும் ஜெராக்ஸ் எடுக்கிறீங்களா?
அம்மா ஆயா அலமேலு இரு, மோரை காமிக்காதாங்கிட்டு தான்.
அண்ணே
ஆயா அலமேலு, உனக்காண்டி ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன் மாப்பிள்ளை.
போனு
உனக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு தடவை மட்டும் பார்த்து சொல்லுங்க மாப்பிள்ளை.
ஏ என்னடா சந்தக்கரையில் மாட்டி வியாபாரம் பார்க்குற மாதிரி இல்லை இருக்குன்றியே
என் தங்கச்சியை ஒரு வாட்டி அம்மா.
99 வாரம் இது வரைக்கும் கூப்பிட்டு வந்த ஒரு மாப்பிளோட என் அளவுக்கு ஈடு இல்லை.
ஏய் அது சொல்லாத இரு,
மச்சான். அவன் தங்கச்சி காலை இப்படி இப்படி அடிக்குது, டெய்லரிங் பழகுதா?
அது கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓ, காலை மாடு தான்டா மண்ணு வாரம். கிடேரி வாழை வரைச்சுன்னா சந்தையில் வித்துருங்கடா.
அப்பா அம்மா உன் முகரே சாரி, உன் முகத்தை கொஞ்சம் காமிக்க.
அண்ணன்
மச்சான் கல்யாணத்துக்கு நீங்கள் தான் கிடாதான்.
கண்ணா என் சிலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு.
கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க மச்சான், கொஞ்சம் டைம் கொடுங்க. படபடன்னு வருது கொஞ்சம்.
ஏன் ரொம்ப நேரம் ஆகுமா?
நான் வேணா ஒண்ணு போயிட்டு வந்துடவா?
நீ ஊரை விட்டே போயிரு, ஒன்றுக்கு மட்டும் போகாத.
மச்சான் கல்யாணத்துக்கு வர வேணாம், பத்திரிக்கை அடிக்காத.
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க, இந்த மாயவரத்தில் கேட்டாங்க, மன்னார்குடியில கேட்டாங்க, எல்லாம் ஒன்னால.
போதும் போதும். அடே நிறுத்துக்கடா நிறுத்துக்கடா. இதுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் வேற அவங்க. மேடம் கொஞ்சம் ட்ரில்லு போட்டது போதும் கையில், இங்கே வாங்க வாங்க மேடம்.
தொடாதீங்க, நான் தாலி ஏட்டவங்கள எல்லாம் கிட்டத்தில் வரமாட்டேன்.
உங்ககிட்ட குடும்பம் நடத்தினாலும் புழு புழுன்னு இருக்கும்.
மீதி அதுக்கு தண்டி வச்சிருக்கீங்க, எனக்கு இது பிடிக்காது.
ஐயா ஐயா நாடகம் பார்க்க வந்த ஆம்பளை ஒரு அது மூஞ்சில முழுங்கியா உங்கள் பொண்டாட்டி நினப்பு இன்னும் 101 நாளைக்கு உங்களுக்கு வரவே வராது. கஞ்சி குடித்தா கூட உங்களுக்கு உமட்டிக்கிட்டு இது முகரதான் தெரியும். திருப்புண வாச டாஜ்மஹால் கடையில் பாட்டில் வரக்கிற முட்டை மாதிரி இருக்காவ. ஆளு சித்தால இருக்க மடு மொழிக்கு தொங்குது. என்னடா
நான் மானம் கட்டு போயிடும்,
டெல்லி சர்ச்சு மாட்டுக்கு இருந்தா. அம்மா
மானத்தை கெடுத்து போடுவேன், மரியாதையை போயிடணும்.
ஏற்கனவே நாடகத்தையே கடத்து விட்டியா பிறகுட்டு வானத்துக்கு.
எங்க அண்ணன் ஒரு சொல்லு எதுல தொங்குற?
சாரி படிக்கணும்னு நினச்சிட்டேன். ஏலே என்னடா சாக்கெட்டுக்குள்ள என்னென்னமோ வச்சிருக்கு, பாஞ்சு முறுக்கு பாயிட்டு குட்டே.
பாரு. ஆஹா, எல்லாமே இருக்கா?
அம்மா உன்னைய பொய்யாதநல்லூரில் விட்டுட்டு போகிறேன். பிரசிடண்ட்கிட்ட சொல்லி ஒரு 100 நாள் அட்டை ஓட்டு பொழைச்சிக்கதாயி. நீ 100 நாக்கு போனால் எந்த பொம்பளையும் உன் கூட வேலை பார்க்கவே வராதுங்க.
ஏன்?
நீ உள்பாவடை இல்லாமல் பாரு, சவுண்டாய் கவரை கட்டிட்டு வந்திருக்க.
தூக்கி பார்க்க சொல்லு. அழகா பாரு, அழகா பாரு.
என் பேரு ஜெயலட்சுமி. என் பேரு ஜெயலட்சுமி. செய்யி செய்யின்னு கூப்பிடுவாங்க என்னைய.
எவனும் செய்ய மாட்டேன். உனக்கு செய்வனை வேணா செய்வேன். ஆனால் மாப்பிள்ள இவளை கட்டின நேரம் எனக்கு யோகா அடிக்கும்டா.
ஓ, எப்படி சொல்ற?
ஏன்னா ஸ்டேட் பேங்கில் 3 லட்சம் கடை வாங்கியிருந்தேன்.
அண்ணன் எங்க அண்ணன் போதுவார். எங்க அண்ணன்
நல்ல மடுத்தேன் மச்சான். தங்கச்சியை கட்டிட்டு எப்படி சூத்தலாம் கட்டிட்டு போறியா பாரு, எப்படி பையவே
நானே எங்க அண்ணனும் ஒரு கட்டுலாம் கட்டி பிடிச்சி படுப்போம்.
மச்சான். உன் தங்கச்சி வந்த நேரம்
எப்படி இருக்கு யோகா? கட்டிக்கிட்டு தூக்குமே.
இன்னுமே தூக்கிறோம்.
சரி,
ஏன்னா ஸ்டேட் பேங்கில் விவசாய கடனும் ஒரு 7 லட்சம் வாங்கியிருக்கேன்.
இவ்வளவுதானா?
ஆமாம், அதே மாதிரி ஐசிசிலையும் கடன் இருக்குது, எல்லா பேங்க்லையும் கடன் இருக்குது மச்சான்.
7 லட்சமா?
டிராக்டர் லோனு வேற இருக்குது.
என் மூக்கத்தை அடை வச்சு கட்டி போடுவோம் மச்சான்.
உன்னைய கட்டிட்டு போனால் எந்த லோனுக்காரனும் வீட்டுக்கு வர மாட்டேன்.
ஏன்
மொத்தத்தில் கரண்ட் புல்லு கூட குறிக்க வர மாட்டாங்க. கரண்ட் புல்லு குறிக்கிற ஆள் வரும்போது இவ என்ன அவன் கிடக்கு கிடக்குன்னு வெட்டி. அதான் பொம்பளை ஆளு. இது முடிய பாருங்க தாய்.
நல்லா வளர்ந்துருக்கா. தினமும் கலந்த மூத்திரம் தான் தேய்க்கிறேன்.
என்னடா சாணியில விரட்டின மாதிரி என்னத்த உன் கூட நான் நாடகம் நடிச்சு இந்த காசை வாங்கிட்டு போய் சலுப்புட.
ஏன் கதக்குமா?
நீ பேசும்போது அந்த ஓட்டப்பல்லுக்கு அதுக்கு எச்சி குப்புக்கு குப்புக்கு.
புளிச்சு புளிச்சு நடிக்கும்.
ராணி
அவ யாரு ராணி?
அவ பெருங்கொண்ட கேணி.
ஏ மச்சான் மச்சான்,
ஏயா என் வாழ்க்கை என்ன ஆகுறது?
உன் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா லேசாக தேங்காய் உடச்சு.
அந்த லூசு முண்டையோட தெரியுற.
ஏய் விடுமா, உன்னை நான் வீட்டில் கட்டி வச்சா சிலிண்டர் போடுறேன் கூட உள்ளே வந்து மாட்டி விட்டு போகிற மாட்டுவேன். உப்பு வியாபாரி கூட கொஞ்சம் உப்பை போட்டு புளிக்குழம்புல கிண்டிட்டு நக்கி பார்த்துட்டு போவேன் உன்னைய பார்த்தா. இவ இருந்தான்னா ஐஸ் விற்கிறவன் கூட ஆறுன கூட அடிக்க மாட்டேன்.
இவ யாரு மச்சான்?
இது புதுக்கோட்டையில் கிலோ 30 ரூபாய்ன்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஏய் கிலோ 30 ரூபா வாங்கிட்டு வந்தியா?
ஏ
இவ என்ன அழகுண்டு இவளை போய் சேர்த்து வச்சிருக்கிற? என் காலளவுக்கு வருவாளா?
வீரத்தேவனுக்கு சோலி முடிஞ்சு விட்டது.
ஐயோ, நான் பெத்தா பிறந்தா
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தியான் பிறந்தானு போடி. நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
என் காலில் உரத்தலா இல்லை, என் கையில உரத்தலா இல்லை, என் மண்டையில உரத்தலா இல்லை, என்
ஏய்
புடவையில குறைச்சலா நானும் சொல்ல வந்தேன். எது
ஆத்தா இந்த டாட்டாச்சி கீராட மூணு
ஏதாவது பொம்பளை கட்டி பிடிக்கணுமா நீ பிடிக்கிறியா? போகிட்ட போய்
அக்கா தங்கச்சி நீங்க ரெண்டு பேரும் ஒரே அடுப்புல விறகு தள்ளணும்.
அவ அடுப்புல நான் வர இல்லட்டா.
ஏய் கையெடு
பொம்பளை கிட்ட போட்டு இன்னும் மாறலையே.
தங்கச்சி.
அம்மா
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
ஏய் இங்கிட்டு வா. இதே சாக்குன்னு எங்கே எருத்த கொண்டு வைக்கிற?
போமா.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ யாரோ பாடுகானோரோ காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ. அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா நடக்குமா? பணிகிளி விட்டு வெளி வெயிலில் உள்ள சுகாரமன பொறுக்குமா? உலகுலறையில கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மது கொடுத்தையே விருப்பமா? சிலு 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 மனை இங்க இருக்கு காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? பளிங்கு போல உள் வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மேடு வயலோடு மறந்து போமே பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே.
பின்தானே இவள் அதிசயமான பின்தானே.
அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ. கொட்டிக்கிற அருவியும் மெட்டு கட்டு குருவியும் அடடடா அதிசயம். கற்பனைகள் மிதக்குது கண்டதை ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். ரத்தனங்கள் தெரிக்குது மொத்த மணி தொலைக்குது நடந்திடும் நதியிலே. உச்சந்தலை சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கொன்னும் புரியல. கவிதை பாடும் காவேரி சதியை கேட்டு ஆடும். அணைகள் நூறு போட்டாலும் அணுகிடாமல் ஓடும். போதும் போதும் உன் பாட்டு புறப்பட போறேன் பாட்டு.
புறப்பட போறே நீ பாட்டு,
போதும் போதும் உன் பாட்டு புறப்பட போற நீ பாட்டு.
நான் புறப்பட போறேன் நீ பாட்டு.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
எங்க அக்கா தான் கொஞ்சம் லூஸ் ஆயிட்டா.
இது வேற சண்டை சாவ மாதிரி இவ வேற.
அண்ணா வணக்கம்.
100 வருஷத்துக்கு நல்லா இரு. நீ 96 வருஷத்துக்கு நல்லா.
100 வருஷம் 100 வருஷத்துக்கு எதுக்கு
தங்கச்சி உனக்காக தொண்டில இருந்து கச்சக்கரவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் சைவமாச்சேன்னு?
இருந்தாலும் அவன் தொண்டைக்கு நல்லதுண்டு.
ஐயோ எனக்கு கச்சை கருவாடு வேணாம், ஒரு கருவாடு வேணாம் அண்ணே, எனக்கு அதெல்லாம் வேணானே.
சரி விடு, உனக்காக திருக்க வாழ்.
நான் சைவம், சுத்த சைவம்.
சரி விடு, உனக்காக கண்டங்கரவ பாம்பு அடிச்சு வச்சிருக்கேன் பாரு.
ஐயோ ஏன் அவளை வந்து இப்படி கேவலப்படுத்துறீங்க?
இது கெட்ட கட்டுக்கு என்னை வாக்கப்படணும்னா அந்த அண்ணன் தள்ளி விட்டுருப்பேன்.
உங்க மேல அவ்வளோ காதல். ஏம்மா?
பாருங்க நாத்தனா, நான் எதுல குறைச்சலா இருக்கேன்?
ஓ நாத்துனா வேற.
நாத்தன ஆஹா அடியே சக்கலாத்தி
ஐயோ ஆத்தாடி, நாத்துனா நான் எதுல?
உன் தங்கச்சி நல்லா பொழைக்குதுங்க.
ரொம்ப தான் ஆசை.
ஏய் நீ என்னடி, நீ என்ன அழகுல குறைவா, ஆடையில குறைவா, நிறத்துல குறைவா, கணத்துல குறைவா, குரல் வளத்துல குறைவா, உனக்கு என்னடி குறைவு?
ஆமா படி.
ஏத்தா, இதுக்கு முன்னாடி நீ சோசியரா இருந்தியா?
கிணத்துல தான் குறை.
இல்லையே.
ஏழாம் இடத்துல சுக்கிரனும் எட்டாம் இடத்துல ராகுவும்
இல்லைன்னு அப்படி இல்லை. அது ஒரு பொழப்பு கிடைச்சிச்சுன்னா நான் எங்கே வர போறேன்? அங்கே உட்காந்துட்டு ஒரு நோட்டுக்கு
உங்க அண்ணன் தான் என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றாரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பிடிக்கலன்னு லேசா மண்ணெண்ணெய் ஊத்தி பத்த வச்சு.
அங்க பாருங்க, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்ற குணத்துக்கு இலக்கண வகத்தை போல எப்படி அழகா நாணம் வைக்கப்படுகிறார்.
அச்சமாட யானை இருக்கு உங்க அண்ணன் மட்டும் பைப்பு இல்லாம திருறாரு.
ஏய் ஞானம் இல்லடி, நாணம். ஏய் ஐயோ, பயிர்ப்பு என்ற குணம் பெண்களுக்கு தாண்டி இருக்கணும், எங்க அண்ணனுக்கு இருக்கக்கூடாது.
ஏத்தா நீ என் தங்கச்சி தானே?
ஆமா,
இதை கட்டிட்டு ஒரு மணி நேரம் எவனாவது முதல்வரில் இருப்பானா? ரத்த வாந்தி எடுத்துருவாங்க.
தங்கச்சிகிட்ட கேட்கிற கேள்வி ஆகியது. ஐயோ, இதை விட மோசமா உள்ள பெண்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தலையே என்ன?
அது பல்ல பார்த்த நட்டுவா களி மாதிரியே.
ஏன் நான் மோசமா இருக்கேனா பண்ணா?
இல்லப்பா. என்னது? இல்லம்மா.
அப்பப்ப ஏன் மயங்கி மயங்கி பேசுற?
3 மாசம் முழுகாம இருக்கேன்.
இங்க இங்க இருங்க.
ஐயோ,
எப்படியாவது
ஒன்னு ஒன்று ஓ உடம்ப கூட பார்க்காத அந்த காலி பையன் யாருடா?
இந்த களவாணி பையல இன்னைக்கு நான் வேணாம் வேணாம் அப்படின்னு
ஏய் இங்க இருங்க.
பேருந்து நிலையத்துல பைத்தியத்தையே கர்ப்பமாக்குற இந்த உலகத்துல இந்த இவ்வளவு கர்ப்பமாக்குறதுனால ஒண்ணும் தவறு கிடையாது.
கேட்டேன்.
நான் தாத்தா.
என்னது?
கர்ப்பமாக்கிறேன்.
நான்
அந்த குழந்தைக்கு அப்பாவே நீ தானே.
ஏய் நீ அப்பாவாயிட்டியா?
அட குறும்பு குறும்பு,
ஆனா அதுக்கு பிள்ளை பிறந்தா முத டாக்டர் செத்து போவேன். இப்படியே நிற்பேன். அது வயிற்று அமைக்கிட்டே டாக்டர் நிற்பார். இது பிள்ளை வந்து
உன்னைய மாதிரிதான் இருக்கும் பிள்ளை.
மயத்தை போடுங்க.
திந்தனா கடதனக்கனா கடதந்தனா கடதந்தனா திந்தனா கடதனக்கனா கடதந்தனா கடதந்தனா திந்தனா கடதனக்கனா கடதந்தனா கடதந்தனா ஏலேலங்குயிலே இளமலவையிலே அலோலமானோ அன்னமே உயிலே வடாத அழகுருத்தி மாறி வந்தேனே மாமனாரே.
ஜிஞ்சில கிட ஜினக்கிட கிட ஜிஞ்சில கிட ஜிஞ்சிலா ஜிஞ்சில கிட ஜினக்கிட கிட ஜிஞ்சில கிட ஜிஞ்சிலா.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரச தொட்டு புட்டா பெண்ணரசி விட்டதே நீ மனச தெம்மாங்க பாட்டு பாடுச்சே ராசா முன்னு பூத்தே குலுங்குது ரோசா.
ஹே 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 ஹே
தெம்மாங்க பாட்டு பாடுச்சே ராசா முன்னு பூத்தே குலுங்குது ரோசா கான கோயிலே விளையாடும் மயிலே மாலை மோனிக்க பாட்டு பாடும் கோயிலே தொட்டக்கோரே வெட்டக்கோரே பொண்ணுக்குள் சேர்த்திருக்க
எம்மாக பாட்டு பாடுச்சே ராசா, தொட்டாங்க ஏழேல கோயிலே ஏழமல வேலே
ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே
படாத வாழ குருத்தே மானே
வந்தேனே மாமனானே.
சிஞ்சில கிடு சினக்கில கிடு சிஞ்சில கிடு சிஞ்சில சிஞ்சில கிடு சினக்கில கிடு சிஞ்சில கிடு சிஞ்சில.
உன்னை எண்ணி கன்னி மனோ கூடது பாரு தேசமெங்கும் உங்களைத்தான் கண்டு போட்டா உள்ளுக்குள் ஏனோ பாசவரும் உரண்ட உலகமென எப்போதும் நான் உன்னை சேர்ந்தா போது எப்போதும் உரண்ட உலகமென எப்போதும் நான் உன்னை சேர்ந்தா போது எப்போதும் காண கோயிலே விளையாடு மயிலே மாலை மூடிக்க பாட்டு பாடும் கோயிலே உன்னை எண்ணி கண்ணி வச்சு ஒண்ணு விடாம சொல்லி வச்சு
ஏழேல கோயிலே ஏழமல வெயிலே
ஆலோல பாடும் அன்னமே ஒயிலே
படாத வாழ குருத்தே மானே
வந்தேனே மாமனானே.
ஏ சிஞ்சில கிடு சினக்கில கிடு சிஞ்சில கிடு சிஞ்சில சிஞ்சில கிடு சினக்கில கிடு சிஞ்சில கிடு சிஞ்சில சிஞ்சில கிடு சினக்கில கிடு சிஞ்சில கிடு சிஞ்சில.
அம்மா உங்ககிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்கம்மா.
ஏமா
வச்சு வச்சு மிதிச்சு புடுவாளோன்னு பயமா இருக்கு.
அண்ணே
பழைய வெட்டுவான்.
ஆவேசமா ஆடுறாங்க எல்லாரும்.
என்னமோ அவளை பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னீங்க, அவ இல்லாம உங்களால குப்பை கொட்டவே முடியாது போல இருக்கு.
அப்படித்தான் சொல்லுவாரு, பிடிக்கலன்னு தான் சொல்லுவாரு.
ஏம்மா
நீ விட்டுட்டு போகவே மாட்டாரு.
உள்பாடையில சேலை கட்டி பார்த்துருக்கோம், டவுசர்ல சேலை கட்டி பார்த்துருக்கோம், பாத்தியெல்லாம் இல்லையா? ஏய் என்னடி பண்ற?
அது டவுசர் கிடையாது, இதான் ஜவு முட்டை.
அண்ணே ஏய், உங்களை விட்டு பிரிஞ்சு அவளாலையும் இருக்க முடியாது, அவளை விட்டு பிரிஞ்சு உங்களாலையும் இருக்க முடியாது.
ஏய் ஆ அருமை.
உங்க ரெண்டு பேருக்கு ஜோடி பொருத்தம் அவ்வளவு அருமை அருமை.
எங்க ரெண்டு பேர்த்துக்கு எப்படிம்மா இருக்கு சோதி பொறுத்து?
ஆத்தாடி ஆத்தாடி,
நான் KR வித்யா மாதிரி இருக்கேனா?
ஐயோ அதை தாண்டி இருக்கம்மா நீங்க. ரெண்டு பேருக்கு ஜோடி பொருத்தம் அப்படித்தான் இருக்கு பாத்துக்க.
நீ KR வச்ச கிடையாது, நீ தான் கேபிள் டிவி வச்சியா? நீ வா வண்டிக்குள்ள வா பொழக்கிறேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம்னா பொருத்தம் அப்படித்தான் இருக்கு. சரி, அப்பா என்ன சொன்னார்?
பழைய வெட்ட சொன்னார்.
கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொன்னார்.
ஏம்மா சத்தமா சொல்ல மாட்டியா?
கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொன்னார்.
நல்லா திண்டையில சொல்லுடி.
சாப்பிட்டாதான் சத்தம் சத்தமா வரும், நீ சாப்பிடவே மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி சத்தம் வரும்? ஏம்மா நீ என்ன சொல்ற? நீ என்ன சும்மா சொல்றியே?
அப்பா அம்மாட்ட போக சொன்னார், கோளாறு கேட்டுட்டு காட்டுக்கு போக சொன்னார்.
ஏய்
அவ புத்தி.
நீ என்னதான் முடிவுல இருக்க?
நீங்க என்ன சொன்னாலும் அந்த முடிவு நான் எடுத்து.
அழகுல தரக்கலாம் அழகான பட்சிகளா, கண்ணுங்கர காகங்களா, கானகத்த பட்சிகளா, சோ சோ சோ. கானகதாரிகளா கற்கொடி பட்சிகளா, கானகதாரிகளா கற்கொடி பட்சிகளா, அழகுல தரங்களா அழகான பட்சிகளா, சோ
சோ சோ சோ.
மண்ண வீசும் வாசனையோ எந்த மக்களோட யோசனையோ, மண்ண வீசும் வாசனையோ எந்த மக்களோட யோசனையோ. பானு பெரியா பாட்டு நடந்துக்கு சீமையோட கதை இருக்கு, பானு பெரியா பாட்டு நடந்துக்கு சீமையோட கதை இருக்கு. சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட வர, தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட வர. இந்த பறவையில போக மாட்டேங்குது, என்ன காரணம்?
இது பூரா ஞான பறவைகள் வரக்கூடிய நடிகரெல்லாம்.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே
ஆளலு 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 ஆளலுமே
ஆலோலமே ஆலோலமே ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
ஆளலுமே.
சோ அவளை உன்னால கட்டுப்படுத்தவே முடியலையாண்ணா? ஆளாளு சோ.
வண்டிக்கு வாவனே.